வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். இந்த நிகழ்ச்சி பத்திரிகை வரும் செய்திகள், நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி உங்களுடன் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் ஒரு செய்தி ஒன்று, சின்ன செய்தி ஒன்று படித்தேன், பார்த்தேன். அதாவது தஞ்சாவூர் ஒரத்தநாடில் ஒரு முத்தம்மாள் சத்திரம் என்று ஒரு சத்திரம். அந்த சத்திரத்தை வந்து தொல்பொருள் துறை, நம்ம தமிழக தொல்பொருள் துறை, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ரெனோவேட் பண்ணுறதுக்கு எஃபோர்ட் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பார்த்தேன். சரி, அது என்னது முத்தம்மாள் சத்திரம்ன்றது கொஞ்சம் சில ஆராய்ச்சி அப்படியே ஆராய்ந்து பார்க்கும்போது யார் அந்த முத்தம்மாள் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியில் இறங்கும்போது அது சரபோஜி மன்னருடைய கூட ஒரு தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. அந்த அப்படி பார்க்கும்போது சரபோஜி மன்னர் யார்? அவர் வந்து ஒரு மராட்டிய ராஜா, மராட்டிய கிங்கு. தஞ்சாவூருக்கும் மராட்டியர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தது. தஞ்சாவூர் என்றாலே சோழர்களுடைய ப பரம்பரைக்கு பெயர் பெற்றது. அது எப்படி மராட்டியர்கள் ஆளுகைக்கு எப்படி வந்தது? இப்படி ஒரு ஆராய்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வர வர பல சுவாரஸ்யமான தகவல்கள் எனக்கு கிடைத்தது. ஆகவே இவற்றை பற்றியெல்லாம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்த நிகழ்ச்சி. முதல்ல தஞ்சாவூர், அந்த இடத்துல ஒரத்தநாடு, அங்கே முத்தம்மாள் சத்திரம்னு ஒரு சத்திரம். அதை கட்டுவர் வந்து சரபோஜி மகாராஜா இரண்டு, இரண்டாம் சரபோஜி மகாராஜா சொல்லுவார், டூ. அவர் வந்து மராட்டிய கிங். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சோழர்கள், தஞ்சாவூர் அப்படின்றாலும் நம்மளுடைய மனதில் நிற்பது வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்ற சோழர்கள் தான் ஃபேமஸ். அதுக்கு முன்னாடி வந்து கரிகால சோழன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார். அது வந்து முற்கால சோழர்கள் என்று சொல்வார்கள். இந்த இடைக்கால சோழர்கள் அப்படின்னு வரும்போது கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பத்தஞ்சு அந்த அந்த ஆண்டு அந்த சமயத்துல வந்து இங்க விஜயாலய சோழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிற்றரசன். அவர் வந்து பல்லவர்கள் கீழே ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு எல்லாம் பார்க்கும்போது பல்லவர்கள் தான் தமிழ்நாட்டில் வந்து சக்தி வாய்ந்த ஒரு மன்னர் பரம்பரையாக இருந்தார்கள். ஸோ இந்த தமிழகத்துடைய வரலாறை பார்க்கும்போது அந்த முற்பட்ட காலத்தின் ஆறாம் நூற்றாண்டு வரை பல்லவர்களோட ஆட்சி தான், அவங்க தான் ஃபேமஸாக இருந்தவங்க. பரமேஸ்வர பரமன், நரசிம்ம முதலாம் நரசிம்மன், இரண்டாம் நரசிம்மன், இந்த மாதிரி வர்மன், இந்த மாதிரி மன்னர்கள். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து விஜயாலய சோழன்றது அவங்க கீழே இருந்த ஒரு சிற்றரசன். அவர் வந்து அறுநூத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துல தஞ்சாவூர்ல முத்தரையர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவங்களுடைய வம்சம் அவங்க கிட்ட இருந்து அந்த இடத்த அவர் வந்து கைப்பற்றுறார். கைப்பற்றுறதோடு இல்லாமல் அந்த சமயத்துல பல்லவர்களுடைய எம்பையர் வந்து கொஞ்சம் அந்த வலு இழந்து போக ஆரம்பிச்ச பீரியட் அது. இவர் என்ன பண்றாரு, தானே ஒரு பரம்பரையை புதுசாக அரச பரம்பரையை துவக்கிறார். அதுதான் சோழர்கள் பரம்பரைன்றது அப்பதான் ஆரம்பிக்குது, அறுநூத்தி எண்பத்தஞ்சாவது வருஷம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபேமஸ். அதுக்கப்புறம் ஒரு இரநூறு முந்நூறு வருஷங்கள் இவங்களுடைய சோழர்கள் சின்ன சின்னதாக வந்து பெருசாகி கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அந்த வருஷத்துல நைன் ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ வந்து ராஜராஜ சோழன்றவர் இங்கே வந்து ராஜா ராஜா சோழ தஞ்சாவூருக்கு, அதான் நம்ம பொன்னியின் செல்வன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவரோடது. அவரோட பீரியட்ல வந்து என்டையர் சோழா வந்து அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆகி ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்தையும் அவர் கண்ணில் இருபது இலங்கையை கூட அவருடைய நம்மளுடைய சோழர்களுடைய கட்டுப்பாடுகளை கொண்டு வரார். அவருடைய மகன் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் வந்து நைன் நைன் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஜீரோ ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் வரைக்கும் ஒன் ஜீரோ ஃபோர்டீன் வரைக்கும் இருக்கிறார். ஒன் ஜீரோ ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் வந்து அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் வந்து ஆட்சிக்கு வருகிறார். ராஜராஜ சோழன் தமிழ் இந்தியாவுக்குள் அவருடைய எல்லையை பரப்புகிறார் என்றால், அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட எல்லைக்கும் மீறி தென்கிழக்கு ஆசிய நாடுகள் எல்லாவற்றையும், ஜாவா, சுமத்ரா, இப்ப இருக்கிற இந்தோனேஷியா எல்லாம் சொல்றோம் இல்லையா, அது எல்லாத்தையும் கூட நம்மளுடைய ஆளுகையை கொண்டு வந்து இந்திய வரலாற்றிலேயே முதல் முதல் கப்பல் படையை வைத்திருந்த ஒரு அரச பரம்பரை என்றால் அது சோழர்களோட பரம்பரை, அது ராஜேந்திர சோழனுடைய பரம்பரை. அந்த மாதிரி இந்தியாவோட கிழக்கும் சரி மேற்கும் பகுதிக்கு எல்லா நாட்டுகளையும் இவர் வந்து நம்ம கீழே கொண்டு வந்து அவ்வளோ ஃபேமஸாக இருந்தது வந்து ராஜேந்திர சோழன். இவ்வளோ ஃபேமஸாக இருந்த அந்த ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், அதுக்கப்புறம் ஒரு இரநூறு முந்நூறு வருஷங்கள் சோழர்கள் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ராஜேந்திர சோழனுடைய மூன்றாவது தலைமுறை, அவரோட பேரும் ராஜேந்திர சோழன் தான். ராஜேந்திர சோழன் மூன்றாம் ராஜேந்திர சோழன் அவர் வந்து டுவெல் செவன்டி ஃபோர் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு அந்த சமயத்துல வந்து அந்த சோழர்கள் பரம்பரை அவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கும் அந்த பாண்டியர்களுக்கும் எப்பவுமே சண்டை வந்துட்டு இருக்கும். பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் எப்பவுமே சண்டை இருக்கும். பொன்னியின் செல்வன் படத்துல கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, பாண்டியர்களுடைய தூதுவர்கள் அவங்களுடைய ஒற்றர்கள் தான் வந்து இங்க வந்து ஆதித்ய கரிகாலனை கொன்றார்கள் அப்படின்னு சொல்லி வருவோம் நம்ம. ஸோ அவங்களுக்கு பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் ஒரு பெரிய போர் அப்போ நடந்துட்டு இருக்கும். அப்படி வரும்போது டுவெல் செவன்டி ஃபோர் அந்த பீரியட்ல அங்க வந்து பாண்டியர்கள் வந்து குலசேகர பாண்டியன் சொல்லிட்டு ஒருத்தர் ஆண்டு கொண்டு இருந்தார். அங்க பாண்டியர்கள் குலசேகர பாண்டியன்கிறது ஒரு ஒரு ஃபேமஸ் கிங், பாண்டியர்கள் கிங்கு. அவர் என்ன சொல்லணும், அவர் அவர் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு ரெண்டு பெரிய வாரம் நடக்குது. அவரோட பீரியட்ல வந்து இந்த ராமநாதபுரம் அந்த சைட்ஸ் எல்லாம் வந்து ஹொய்சால மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள், அவங்களுடைய பரம்பரை. ஸோ அதையும் வந்து இவர் கேப்சர் பண்றார். அதே சமயத்துல இந்த பக்கம் தஞ்சாவூர் பக்கத்துல இருக்க சோழர்கள் ஆண்டு கொண்டிருந்த சோழர்கள், அதான் ராஜேந்திர சோழன், மூன்றாம் ராஜேந்திர சோழன், முன்னாடி ஃபேமஸ் இருந்த அந்த ராஜேந்திரன் கிடையாது, அவருடைய பரம்பரையில வந்த மூன்றாம் ராஜேந்திர சோழன், அவர் கீழே இருந்து அந்த தஞ்சாவூரை வந்து அவர் வந்து கைப்பற்றுகிறார் குலசேகர பாண்டியன். இந்த குலசேகர பாண்டியன் பற்றி ஒரு ரெண்டு மூணு ட்வீட்ஸ் வந்து பார்க்கும்போது பார்த்தோன்னா அவருடைய பேர்ல தான் இன்னைக்கு குலசேகர பட்டினம் சொல்லிட்டு ஒரு துறைமுக பட்டினம் அங்கே இருக்குது நம்மளுடைய இதுல சவுத் சைட்ல. அங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் அந்த மார்க்கோ போலோன்னு சொல்லுவோம். அந்த காலத்து நம்ம யுவான் சுவாங் பாக்கியான் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்து வேர்ல்டு என்ன சொல்றது, கடல் மூலம் உலகத்தை வந்து அட்வென்ச்சர்ஸ், ஒரு த்ரில்லிங் அட்வென்ச்சர்ஸ்லாம் பண்ணவங்க மார்க்கோ போலோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மேற்கத்திய நாட்டை சேர்ந்த அவர் வந்து அங்கே விசிட் பண்ணியிருக்கிறார். முத்துக்கள், பெரிய பெரிய அரேபிய குதிரைகள், இதெல்லாம் வந்து அந்த இடத்துல அந்த துறைமுகத்துல வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார் குலசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்றது. ஸோ மார்க்கோ போலோ இவரெல்லாம் வந்தது. இவருடைய இன்னொரு இன்ஃபர்மேஷன் பார்க்கணுன்னா நம்மளுடைய திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் இருக்கு இல்லையா, அது பெரிய கோவில். அந்த கோவிலை சுற்றி பெரிய மதில் சுவர், அவ்வளோ பெரிய மதில் சுவர் வந்து கட்டினவர் வந்து இந்த குலசேகர பாண்டியன் தான். ஸோ அப்படிப்பட்ட குலசேகர பாண்டியன் வந்து என்ன சொல்ற, இவங்க சோழர்கள் மீது படையெடுத்து இங்க சோழர்கள் மேல அவங்க கீழே அவங்களுடைய தஞ்சாவூரை வந்து கைப்பற்றுகிறார். ஸோ பாண்டியர்கள் கீழே வந்து சோழ நாடு போயிடுது. இது வந்து நடந்தது வந்து டுவெல் செவன்டி ஃபோர் அந்த வாக்கில், பதிமூணாம் நூற்றாண்டு கடைசி ஆரம்பம். ஸோ இப்படி இருக்கும்போது பாண்டியர்கள் பாண்டியர்கள் வந்து இவங்க வராங்க. இது இதோட நிற்கல. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நம்ம மாலிகாஃபூரோட படையெடுப்பு வருது. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு செய்த இது அந்த இடங்கள்ல பாளையர்கள். ஆனாலும் பாண்டியர்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயநகர எம்பையர், நம்ம கிருஷ்ணதேவராயர் சொல்லுவோம் இல்லையா, ஹரிகர புக்கரர் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணாவது செஞ்சுரியில் அங்கே வந்து மத்திய இந்தியாவில இருந்து அவங்க வராங்க. அவங்களுடைய ஆளுமை கீழே வந்து இந்த ரெண்டு நம்மளுடைய சவுத் சைடு வருது. அதாவது தஞ்சாவூர் வந்து ஒரு அவங்க தான் நாயக்கர் அப்படி சொல்றோம் இல்லையா, நாய மதுரை நாயக்கர், திருமலை நாயக்கர் இதெல்லாம் பேசுவோம் இல்லையா, அந்த நாயக்கர் பரம்பரை, அதாவது கிருஷ்ணதேவராயர் அந்த தேவராய இவங்களுடைய டைனாஸ்டி விஜயநகர எம்பையர்ல அவங்களுக்கு சார்பாக இங்கு ஆட்சி செய்து வந்தவர்கள் நாயக்கர்கள் என்று சொல்லுவோம். அப்படி வரும்போது ரெண்டு நாயக்கர்கள் இம்பார்ட்டண்டா வராங்க. ஒன்று வந்து மதுரை ஆண்டவர் வந்து சொக்கநாதன் நாயக்கர், தஞ்சாவூரை ஆண்டது வந்து விஜயராகவ நாயக்கர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே அங்க இருக்கிற விஜயநகர எம்பையர் கீழே இருக்கிற ரெண்டு சின்ன ராஜாக்கள் இவங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பவும் போல நம்ம பாண்டியர்களுக்கும் த சோழருக்கும் தகராறு இருக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே கிருஷ்ணதா இவங்களுடைய விஜயநகர எம்பையர் கீழே இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பகை எப்பவும் நடக்குது. ஸோ அதன் பிரகாரம் இவங்க என்ன பண்றாரு, மதுரையில் இருக்க சொக்கநாத நாயக்கர் வந்து தஞ்சாவூர்ல இருக்கிற விஜயநகர நாயக்கரை கொன்னுடுறார். படையெடுத்து வந்து அவரை கொன்னுடுறார். கொண்டு வந்து அந்த தஞ்சாவூரை வந்து கைப்பற்றுகின்றார். அவர் அவர் கைப்பற்றின உடனே விஜயநகர தஞ்சாவூர் நாயக்கருடைய மகன் அவர் என்ன பண்றாரு, இங்கிருந்து பிஜாப்பூர் சுல்தான் அவருடைய உதவி நாடுகிறார். மத்திய இந்தியாவில் பிஜாப்பூர் சுல்தான், ஹைதராபாத் அந்த சைடில் இருக்கு இல்லையா, அங்க பிஜாப்பூர்ன்ற இடம். ஆஹ் பிஜாப்பூர்ல இருந்து அங்க இருக்கிற மத்திய இந்திய கர்நாடகம் ஆந்திராவுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு இடம் அது பிஜாப்பூர்னு சொல்றது. அந்த பிஜாப்பூர் சுல்தானுடைய உதவியை வந்து இவர் கேட்கிறார். பிஜாப்பூர் சுல்தான் என்ன பண்றார், அங்கிருந்து ஒரு படைத்தலைவரை அனுப்புறார். வெங்கோஜி அப்படிங்கிற ஒரு படைத்தலைவர். அவர் யாருன்னா மராட்டியர், அவங்க கீழே மராட்டியர்களுடைய படைத்தலைவர்கள் நிறைய பேர் இந்த பிஜாப்பூர் சுல்தான் கீழே இருந்தாங்க. பிஜாப்பூர் சுல்தான் கீழே மராட்டிய வம்சத்தை சேர்ந்த படைத்தலைவர்கள், அவர்ல ஒருத்தர் வந்து வெங்கோஜி. அவர் தலைமையில ஒரு படையை வந்து இங்க அனுப்புறாங்க, இங்க தஞ்சாவூருக்கு. அவர் என்ன பண்றார், இங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்த சொக்கநாத நாயக்கர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து ஆஹ் அவர்கிட்ட இருந்து திரும்பி தஞ்சாவூரை வந்து இவங்க வந்து கை கைப்பிடிக்கிறாங்க மராட்டியர்கள். ஸோ இது இதுதான் இது வந்து சிக்ஸ்டீன் செவன்டி த்ரீ அந்த பீரியட்ல நடக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அந்த பீரியட்ல தஞ்சாவூரை வந்து மராட்டியர்கள் கைக்கு போகுது. எப்படி சுத்தி எங்க வருது பாருங்க, சோழர்கள், அதுக்கப்புறம் பாண்டியர்கள், பாண்டியர்லேருந்து விஜயநகர எம்பையர், அதுக்கப்புறம் அந்த சொக்கநாத நாயக்கர், இந்த இந்த பக்கம் வந்து விஜயநகர நாயக் நாயக்கர்களுடைய பரம்பரை, அவங்க கிட்ட இருந்து மராட்டியர்களுடைய படைத்தலைவர் வெங்கோஜி அப்படிங்கிறவர் வந்து மராட்டிய வம்சத்தை இங்க வந்து நிறுவுகிறார். இவர் கைப்பிடிச்ச உடனே என்ன பண்றாரு, விஜயநகர் பிஜாப்பூர் சுல்தானுடைய படைத்தலைவராக தான் இங்க வர்றாரு. ஆனா இங்க வந்த உடனே தஞ்சாவூரை பிடிச்ச உடனே அவருக்கு வந்து தானே ராஜா ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்து தானே த இந்த ராஜா மராட்டிய வம்சம்னு சொல்லிட்டு புதுசா இவர் ஆரம்பிச்சுக்கிறார். பிஜாப்பூருக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, நானே இங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அனௌன்ஸ் பண்ணிக்கிறார். மடி சொல்லிட்டு இவர் வந்து தஞ்சாவூர் மன்னனாக முடிசூட்டி கொள்கிறார். இது நடந்தது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அந்த வாக்குல. இவருடைய இவருக்கு என்ன கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா, இவர் தான் மராட்டிய வம்சத்தை தமிழ் தஞ்சாவூர்ல நிறுவியவர். இவரோட ஹாஃப் பிரதர், அது ஹாஃப் பிரதர்னா ஒன்று வீட்டு தம்பி அப்படின்னு சொல்லுவாங்களா, அவர் தான் நம்மளுடைய ஃபேமஸ் மராட்டிய சிவாஜி போன்ஸ்லே வம்சத்தை சேர்ந்த சிவாஜி போன்ஸ்லேன்னு சொல்லுவோம் இல்லையா, சத்ரபதி சிவாஜி, அவரு தான் இவருடைய ஒன்று விட்ட தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தஞ்சாவூருக்கு இங்க தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வருகிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு அந்த வாக்கிலே தமிழகத்தில் வந்து படையெடுத்து வந்து அதுதான் செஞ்சி கோட்டையை கைப்பற்றுகிறார். அதுதான் அவர் வந்து இங்க வந்து நம்ம பாரிஸ் கார்னர்ல இருக்கிற அந்த கோயில் கூட வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மராட்டிய தளத்துல அவர் வந்து தஞ்சாவூருக்கும் வர்றாரு. ஒரு இங்க தஞ்சாவூர் சிவாஜி வந்து தஞ்சாவூருக்கு வந்து அங்க வந்து அட்டாக் பண்றதுக்கு வர்றார் தஞ்சாவூர். ஸோ அவர் விசிட் பண்ண ஒரு பீரியட் அது. இதுக்கப்புறம் மராட்டியருடைய பீரியட் வந்து கீழே கீழே போயிட்டு அப்படியே அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் வந்து வந்து அதுக்கப்புறம் சரபோஜி மகாராஜா அப்படின்றது டூ, சரோஜி மகா சரபோஜி மகாராஜா ரெண்டு, ரெண்டாம் சரபோஜி மகாராஜா அப்படின்றவர் அவர் வந்து ஆட்சிக்கு வரார். அவர் வந்து வந்து கிட்டத்தட்ட செவன்டீன் எயிட்டி செவன் பக்கத்துல வர, செவன்டீன் எயிட்டி செவன் பக்கத்துல அவர் வந்து இங்க வந்து ஆட்சிக்கு வரார். அவர் இங்க ஆட்சிக்கு வர சமயத்துல அவருடைய அங்கிள் வந்து இவர்கிட்ட இருந்து ஆட்சியை வந்து பிடிச்சிக்கிறார். அவர் அங்கிள் வந்து அமர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்றார், இவரை ப பையனை தள்ளி விட்டுட்டு அவர் வந்து ஆட்சியை பிடிக்கிறார் தஞ்சாவூரை. அதை வந்து இதுக்கு நடுவில் இவர் வந்து என்ன பண்றாரு, சரபோஜி மகாராஜா பிரிட்டிஷாருடைய உதவியை கொண்டு அவங்களுடைய உதவியோடு இங்க வந்து திரும்பி வந்து இவர் வந்து ராஜா வர்றார். சிக்ஸ்டீன் நைன்டி எயிட் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு அந்த வாக்குல இவர் வந்து இங்க தஞ்சாவூரோட ராஜாவா தஞ்சாவூர் ராஜாவா வர்றாருங்க. ஸோ இப்போ என்ன இதுல என்ன பியூட்டினா, இந்த சரபோஜி மகாராஜா அவர் சொல்றார் இல்லையா, அவர் வந்து நம்ம சென்னை பூந்தமல்லி ஹை ரோட்ல இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் ஸ்கூல்ல படிச்சவர். இது வந்து சென்னைக்கு ஒரு ஒரு சின்ன லிங்க் ஒன்று கிடைச்சது, ஒரு டிட்பிட்டு. தஞ்சாவூர்ல மராட்டிய ராஜா, மராட்டிய வம்சத்தை சேர்ந்த ஒரு ராஜா சரபோஜி மகாராஜா ரெண்டு, அவர் படிச்சது வந்து செயின்ட் ஜார்ஜ் ஸ்கூல், நம்ம சென்னை பூந்தமல்லி ஹை ரோட்ல இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் ஸ்கூல்ல படிச்சவர் அவர். இது வந்து ஒரு தனி தகவல். ஸோ இவர் வந்து அங்க ராஜாவா வர்றாரு தஞ்சாவூர்ல. இப்போ வந்து இப்போதான் நம்ம மெயின் ஸ்டோரிக்கு வரோம். ஸோ இவர் வந்து என்ன பண்றாரு, நிறைய சத்திரங்கள் எல்லாம் கட்டுறார் மெயினா. அதை தஞ்சாவூர் பீப்புள் இங்கிருந்து ராமேஸ்வரம் போறதுக்காக வழிநெடுக்க நல்ல இடத்துல வந்து சத்திரங்கள் வந்து கட்டுகிறார். தஞ்சாவூர், ஒரத்தநாடு, சூரக்கோட்டை, அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், அப்புறம் தனுஷ்கோடி வரைக்கும் எங்கே பார்த்தாலும் சத்திரங்கள் வந்து நிறைய நிறுவுகிறார். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் அங்கே இருக்கு. இவருடைய இவருடைய அரண்மனையில பணி புரிகின்ற ஒரு அதிகாரி. அவரோட தங்கை வந்து தங்கையை வந்து இவர் வந்து காதலிக்கிறார். அவருடைய தங்கை தான் முத்தம்மாள்ன்ற பேர். அந்த பெண்மணியை வந்து இந்த சரபோஜி மகாராஜாவோட காதலி அவர்கள். இவங்க இது காதலி இப்படி இருக்கிறது. அந்த பெண்மணி வந்து குழந்தை பிறப்பதற்காக அந்த கர்ப்பமாகிறார். குழந்தை பெறுவதற்காக போகும்போது அந்த பெண்மணி வந்து இறந்து விடுகிறார் இந்த குழந்தை பெறுகின்ற சமயத்தில். அப்போ வந்து அந்த பெண் வந்து இவர்கிட்ட கேட்டுக்கிறார், இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு உணவு, மருத்துவம், அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதுபடி என்னுடைய பேர்ல வந்து ஒரு சத்திரம் வந்து நீங்க கட்டணும்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து கேட்டுக்கொள்கிறார் ராஜாவை, சரபோஜி மகாராஜா ரெண்டு. அவர் வந்து என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த பெண்மணி இறந்த உடனே, அவருடைய காதல் இறந்தவுடன் அவருடைய நினைவாக அவரோட நினைவாக வந்து இங்க முத்தம்மாள் சத்திரம், ஒரத்தநாடு அந்த இடத்துல முத்தம்மாள் சத்திரம் சொல்லிட்டு ஒண்ணு கட்டுறாரு. எல்லா இந்த ஏழை பெண்மணிகள், அவங்க முக்கியமாக கர்ப்பிணிகளுக்கு வந்து மருத்துவம், உதவி, உணவு, அவங்களாம் தங்கி அங்கே இருக்கிற மாதிரி ஒரு சத்திரம் வந்து கட்டிக்கிறார். ஸோ அதுதான் அந்த இந்த இவ்வளோ பெரிய லிங்க், இவ்வளோ பெரிய டைனாஸ்டி இன்ஃபர்மேஷன் வந்தது வந்து இந்த சரபோஜி மகாராஜாவுடைய இது. இவர் வந்து நல்ல இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த சரஸ்வதி மகால்னு சொல்லிட்டு இப்போ இருக்கு தஞ்சாவூர்ல, அதில் வந்து இந்த எங்கேயும் மடங்கள், வீடுகள் எல்லா இடத்துலையும் இருந்த பழைய சுவடிகளெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு லைப்ரரி வந்து ஃபார்ம் பண்ணவர் இந்த சரபோஜி மகாராஜா. ஸோ அப்படிப்பட்ட அந்த மகாராஜா வந்து தன்னுடைய காதலி மேலே வந்து அன்பை காட்டுவதற்காக ஒரு சத்திரம் கட்டினார். நம்மளுக்கு தெரியும், ஷா தாஜ்மஹால்ங்கிறது ஷாஜகான் அவருடைய மனைவி மும்தாஜ் நினைவாக கட்டி இன்றைக்கு உலக பிரசித்தி பெற்றதாக இருந்தது. அதே போல் தன்னுடைய காதலின் நினைவாக ஒரு ராஜா கட்டிய ஒரு சின்ன சத்திரம் இங்க வந்து தஞ்சாவூர் ஒரத்தநாடு அந்த பகுதியில் இருக்கிறது. இந்த அது அவளுடைய நினைவாக, அந்த காதலின் நினைவாக இருக்க ஒரு சின்ன ஒரு ஒரு எடுத்துக்காட்டு இந்த பர்டிகுலர் நினைவிடம். அது சந்திர சத்திரம், முத்தம்மாள் சத்திரம். அது வந்து நடுவில் ரொம்ப நாள் சிதில் அடைஞ்சு எல்லாம் அப்படியே உள்படிச்சு எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இப்போ இடிஞ்சு போன நிலைமையில இருக்கிற சமயத்துல தமிழக அரசு ஒரு ஒரு வருஷமா அதை வந்து பழமை மாறாமல் அதை வந்து புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை புதுப்பிக்கிறாங்க. இது ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு சரபோஜி மகாராஜா தன்னுடைய காதலின் நினைவாக கட்டிய அந்த சத்திரம் இன்றைக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதை வந்து நம்ம வந்து தமிழக அரசு அதை வந்து புதுப்பிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறது. மிக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். நன்றி.